கூட்டணியில இருந்து இன்னைக்கு வாக் அவுட் பண்ணிருக்கிறீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து எல்லாருக்கும் முழு மனதோட இந்த முடிவு எட்டப்பட்டதா?
இல்லை, நீங்கள் கேட்கின்ற கேள்விகள் அனைத்திற்கும் காலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய அரசியல் ஆலோசகர் அத்தனைக்கும் பதிலளித்து விட்டார். உரிய பதிலை அளித்திருக்கார் என்பதை தெரிவித்துக்
சரி சார், எதிர்காலத்துல திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அல்லது அது ஜெயலலிதா அவங்களுடைய முடிவுப்படி தீய சக்தின்னு தான் பாக்குறீங்களா? எதிர்காலத்துல
அரசியலில் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்ற நிலைதான் கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது எதுவும் நடக்கலாம்.
அப்ப அது கூட்டணிக்கான சந்திப்புன்னு கூட எடுத்துக்கலாம். அப்ப அது கூட்டணிக்கான சந்திப்புன்னு கூட எடுத்துக்கலாமா?
அதாவது
அது உங்களுடைய யூகம்.
இல்ல, இப்ப நீங்க தானே சார் சொன்னீங்க அரசியல்ல நண்பனும் இல்ல எதிரி இல்ல.
எதிரி இல்லை, அது நடந்துக்க எல்லாரும் எல்லாரோடையும் கூட்டணி அமைச்சிருக்காங்க, தேர்தல் இருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, தோல்வி கண்டிருக்காங்க. அது நடைமுறையில் ஜனநாயகத்தில் நடந்துட்டு தானே இருக்குது.
நீங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறீங்க. உங்ககிட்ட பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியா பேச முற்பட்டாங்களா? பாஜக கூட்டணியிலிருந்து
இதுவரை யாரும் இல்லை,
சார் சார் உங்களுடைய மதிப்பு புரியாம அவமானப்படுத்தியதா பாக்குறீங்களா?
பாஜகவுடைய பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்பாக
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஏன் இந்த கூட்டணி விலகல்?
எனக்கென ஒரு சுயமரியாதை இருக்கிறது, எனக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்குது அரசியலில். நான் மாண்புமிகு அம்மாவிடம் 25 காலம் நேரடி பார்வையில் பணியாற்றியிருக்கிறேன். அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக அனைத்தும் எனக்கு தெரியும்.
இல்ல, இப்ப பாஜகவோட விலகியது வந்து உங்களுக்கு வருத்தமா இருக்கா, இல்லாட்டி சரியான முடிவுன்னு பாக்குறீங்களா?
ஏன்னா இல்லை, இன்றைய கால சூழ்நிலையில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. என்ற வருத்தம் என்று சொன்னால், பார்லிமெண்டில் மக்களவையில் சமக்ரா சிக்ஷா நிதியுதவி பற்றி ஒரு கேள்வி எழுப்புகின்ற பொழுது மும்மொழி கொள்கை அந்த அரசு, தமிழக அரசு ஏற்கவில்லை. அதனால் தான் நாங்கள் அந்த வரியை நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கின்ற கல்வி அமைச்சருக்கு இருக்கிறது. அது ஜனநாயக நேரத்தில் ஏற்புடையது அல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இல்ல, நிதி ஒதுக்கீடு தான் காரணம்.
சார், இன்று எடுத்த முடிவு
நீங்க பலமுறை சந்திக்க முயற்சி எடுத்தீங்க.
இன்றைக்கு இருக்கின்ற கட்சிகளிலேயே மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, ஜனநாயக கடமையை செய்ய தவறியதில் அத்தனை பொருள் பற்றியும் நான் தினந்தோறும் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன்.
ஆனா இப்போ சமீபத்துல இதுதானே கண்டன அறிக்கையா பார்க்க முடிஞ்சது.
எது அது நீங்களாக உருவகப்படுத்தி கொண்டது.
நிதி சம்பந்தமா இது பல இல்ல ரொம்ப நாள் பிரச்சனை.
பல்வேறு சார், மாநில சுயாட்சி, மாநிலத்துடைய பங்கீடு பல்வேறு விஷயங்கள்ல முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு, கண்டனம் பதிவிட்டிருக்காரு.
இந்த அறிக்கை மட்டும்
அது குறித்து நீங்க சொன்னீங்களா? தொடர்ச்சியான தமிழ்நாடு அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு நீங்க உறுதுணையா இருக்கீங்க.
இல்லை, மக்களை பாதிக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மத்திய மாநில அரசை நான் கண்டித்து அறிக்கை விட்டு கொண்டிருக்கிறேன். இதுதான் இன்றைய நிலைமை.
இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியேறி இருக்க முடிவு தொடர்ச்சியா தேர்தல் வரை நீடிக்குமா?
தேர்தல் வரை
அப்படி ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. தேர்தல் வரையும் இந்த முடிவு வந்து நீடிக்குமான்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க.
நீங்கள் நல்லா கவனித்து பின்னால் போய் திரும்பி பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நடைபெற்ற தேர்தல். அந்த தேர்தலில் திரு edappadi palanisamy யாருடன் இருந்தார்? தேசிய அளவில் ஒரு ஜனநாயக ஒரு கூட்டணி அமைக்கின்றார். மாண்புமிகு பாரத பிரதமர் பக்கத்தில் உட்கார்ந்து அறிக்கிறார். ஒரு வாரத்தில் என்னாச்சு, போயிட்டார். அந்த தேர்தல் தனித்தனியாக இருந்தாங்க. இப்போ வந்து ஒன்று சேர்ந்துருக்காங்க. வாழ்த்துக்கள்.
சார், சுயமரியாதை உள்ள AIADMK காரர்கள்
சார், இப்போ சார் திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாமா சார்? இல்ல அதை மறுத்துருவீங்களா?
சார், சுயமரியாதை உள்ள AIADMK காரர்கள் பாஜக கூட்டணியை விரும்பவில்லையா?
தம்பி, யூகங்களுக்கு நீங்கள் உங்கள் சிந்தனைகளை உதிப்பதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, சுயமரியாதையினால நாங்க வெளியே வந்தோம் சொன்னீங்களா சார்?
அதாவது நான் சொல்லாத கருத்துக்களை, நான் என் சிந்தையில் உதவியாத கருத்துக்கள்லாம் நீங்களாக சொல்லிக்கிட்டு, நீங்களாக டிபேட்டில் போய் கலந்துக்கிட்டு, நீங்களாக பேசிகிட்டு இருக்கீங்க. அதுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
சார், விஜயுடன் கூட்டணி.
நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாங்க. இதுவரை அவர்களும் பேசவில்லை, நானும் பேசவில்லை.
Okay sir, okay.
வாங்க.